பாபநாசம் பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் தாங்க. லொக்கேஷன் கரெக்டாக எக்ஸாக்டாக டிடிசிபி அப்ரூவ்டில் 27 லட்சம் ரூபாய்க்கு வீடு. எப்படி இருக்குது பாருங்க, ஜம்முன்னு. ஒரு வருஷம் தான் ஆகுது வீடு கட்டி. டிரான்ஸ்ஃபர் ஆகி இன்னொரு ஊருக்கு போகிறதுனால விற்காங்க. வீட்டை வந்து பாருங்கள். இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டான லொக்கேஷன் கருத்தப்புலியூர். பார்த்தீங்கன்னா கருத்தப்புலியூர்னா தெரியும், பாபநாசம் பக்கத்தில் டிடிசிபி அப்ரூவ்டுங்க. தார் ரோடு பாருங்க என்ன இருக்குது, என்ன தான் இருக்குது தார் ரோடு. பக்கத்தில் ஃபுல்லும் பெரிய பெரிய பிளாட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. மெயினான லொக்கேஷனில் 900 ஸ்கொயர் ஃபீட்டு 4 சென்ட்டுங்க. பாபநாசம் பக்கம் நிறைய பேர் கேட்டீங்க, நல்ல வீடு நல்ல இடமா கிடைக்கல. இப்போ வந்து அமுட்டிருக்கு கையில், உங்களுக்கும் அமுக்கிருங்க, அவ்வளோதான். டைரெக்டாக ஓனரு வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. வந்தாலே ஓனரை மீட் பண்ண மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், தண்ணி இந்த வீட்டுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி பின்ன கொண்டு போய் எலிவேஷனை காட்டுமாப்பில ஜம்முன்னு இருக்குங்க. பக்கத்தில் வீடு, இங்கே வீடு, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 வீடு தாண்டி இருக்குங்க. சுற்றி சுற்றி அந்த இதெல்லாம் சூம் பண்ணி பார்த்தா ஏகப்பட்ட வீடு, சுற்றி சுற்றி வீடு தான். DTCP RERA approved, loan eligible, பக்காவாக நிற்கும். டாக்குமெண்ட்டெல்லாம் தண்ணி வந்து போர்லே குடிக்கிறதுக்கு தண்ணி, ஆற்று தண்ணி, தாமிரபரணி தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விழும். கீழே ஜம்ப்பு, மேலே டேங்கு எல்லாமே சகல வசதி இருக்குது. போர்லேயும் தண்ணி பார்த்தீங்கன்னா 150 அடி தான் ஆழம். 150 அடி ஆழம், தண்ணி வத்தவே செய்யாது. தாமிரபரணி தண்ணி மாரி இருக்கும். போர் வாங்க காட்டுது. பார்த்தீங்கன்னா வீடு சூப்பராக இருக்குங்க. நல்லா தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, போர் மோட்ரு தான். தண்ணி குடிக்கவே அருமையாக இருக்குது. தாமிரபரணி தண்ணி இது ஒன்று போல தான் இருக்குது. ஆனால் போர் தண்ணி தான் அது. தாமிரபரணி தண்ணி போனால் அங்கே போகணும். மலையை பாருங்கள், ஹில் வியூ பாயிண்ட் பாருங்கள், சுத்தமான காற்று. ஆனால் இது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டங்க. இந்த ஊர் ஒரு 4 கிலோமீட்டர் போனால் திருநெல்வேலி மாவட்டம். இது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தான். வீடு நல்லா சென்டிங் அடித்து ஜம்முன்னு பார்த்து பார்த்து கேட்டிருக்காங்க. வாங்க பாப்போம். ஏன்னா வீடு கட்டுறவரே பில்டர் தான் நல்லா. அதனால வீடு இங்க அவருக்கு அவர் தான் கட்டி இங்கே இருக்காரு. ஓன் யூஸுக்காண்டி கட்டப்பட்ட வீடு. அவருக்காண்டி கார் பார்க்கிங் வசதி, ஜம்ப்பு, போரு எல்லாமே வாஸ்துப்படி பக்காவாக இருக்குது.
வீடை பார்த்தாலே தெரியுங்க, தெற்க பார்த்து இருக்கு வீடு. 4 சென்ட்டுங்க. முன்னாடி காம்பவுண்டு மாரி வந்துடும், சைடில் சுற்றி வேலி மாரி வந்துடும். சுற்றி நல்லா கத்தேரி செடி எல்லாமே நல்லா காய்ச்சிருக்கு. வீட்டை சுற்றி மரங்கள், போரு, ஜெட்டு மோட்டருங்க போரு. வாங்க வீட்டை ஃபுல்லும் பார்ப்போம். உள்ளே போனோன்னே சேஃப்டிக்காண்டி கொசு வராதுக்காண்டி கொசு வலையும் வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து கதவு, காலு பாருங்க, பெரிய காலுங்க, நல்லா நீளமான காலு, அம்சமாக இருக்குது. 20க்கு 11 அந்த மாதிரி இருக்கும் சைஸு. பெட்ரூம் பாருங்க, மாஸ்டர் பெட்ரூம், நல்லா பெரிய சைஸு. அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் முறையில் கொடுத்துருக்காங்க. 1 BHK ஒரு பெட்ரூம், சிங்கிள் பெட்ரூம் தாங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடு தான். நிறைய பேர் பாபநாசம் பக்கம் வந்தால் போனால் தங்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் கேட்டீங்க. கருத்தப்புலியூர் வீடு வேணும்னா வாங்க. லோன் எலிஜிபிள் எல்லாமே பக்காவாக இருக்குது. ரேட்டு கம்மி பண்ணி பேசணும். வெளியே போரும் பாருங்கள், எல்லாமே A to Z வேலை முடிஞ்சிட்டு போரும் வாஸ்துப்படி பக்காவாக இருக்குது. வெளியும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதனால் 4 சென்ட் நல்லா பெரிய இடம். வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா வாழை கொலையும் காய்ச்சி கிடக்குங்க பாருங்க, அழகாக இருக்குங்க. தோட்டம் மாதிரி சின்னதாக அமைச்சிருக்காங்க. வீடு கட்டி கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. ரெண்டாவதும் ஒரு பெயிண்டிங் அடிக்க சொல்லியிருக்கோம். அண்ணன் பெயிண்டிங் ரெண்டாவதும் அடிக்காங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வரும்போது பெயிண்ட்டு ஃபுல்லும் கவர் ஆயிரும். ஏன்னா மொதல் பெயிண்ட் அடித்து இப்போ ரெண்டாவது பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா தரமான இடம். சுற்றி சுற்றி வீடுகள் நிறைந்த இடம் தாங்க. நல்லா காத்தோட்டமான பகுதி. வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு டிசைனாக கேட்டிருக்காங்க. பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அண்ணனையும் கவர் பண்ணணும்னு சொன்னாங்க, கவர் பண்ணிடுவோம்னு சொல்லியாச்சு.